வணக்கம், Veeraj Prime TV செய்திகள். பஞ்சாப் மாநிலம் சிர்ஹிந்த் ரயில் நிலையம் அருகே கரிப்ரத் விரைவு ரயிலின் குளிர்சாதன பெட்டி ஒன்றில் இன்று காலை தீ விபத்து ஏற்பட்டதால் பெரும் பரபரப்பு நிலவியது. அபாயச் சங்கிலியை இழுத்து ரயில் நிறுத்தப்பட்டதால் பயணிகள் அலறியடித்து கீழே குதித்தனர். இந்த விபத்தில் ஒரு பெட்டி முற்றிலும் எரிந்து நாசமானது. நல்லவேளையாக உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என வடக்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. மும்பை புறநகர் ரயிலில் பயணித்த கர்ப்பிணி பெண் அம்பிகாவுக்கு திடீரென பிரசவ வலி ஏற்பட்டது. ரயில் ராம் மந்திர் நிலையத்தில் நின்றபோது போதிய வசதி இல்லாததால் விகாஸ் திலீப் என்ற இளைஞர் வீடியோ கால் மூலம் மருத்துவரான நண்பரின் உதவியுடன் அம்பிகாவுக்கு பிரசவம் பார்த்தார். சுகப்பிரசவத்தில் குழந்தை பிறந்த நிலையில் தாய் சேய் இருவரும் நலமாக உள்ளனர். இளைஞரின் இந்த செயலுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சென்னையிலிருந்து திருச்சி, மதுரை, தூத்துக்குடி உள்ளிட்ட உள்நாட்டு விமான வழித்தடங்களுக்கான டிக்கெட் விலை வரலாறு காணாத அளவில் உயர்ந்துள்ளது. வழக்கமான மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் விலை தற்போது பதினெட்டு ஆயிரம் ரூபாயாக அதிகரித்துள்ளதால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். விமான எரிபொருள் விலை உயர்வு மற்றும் பண்டிகை கால தேவை அதிகரிப்பே இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. பிரதமர் மோடி விவசாயத்துறைக்கு முப்பத்தி ஆயிரத்து நானூற்று நாற்பது கோடி ஊக்கத்தொகையை அறிவித்தார். இதில் இருபத்து நாலாயிரம் கோடி கொண்ட P M D D K Y திட்டமும் பதினோர் ஆயிரத்து நானூற்று நாற்பது கோடி கொண்ட பருப்பு தானியங்கள் தன்னிறைவு திட்டமும் அடங்கும். தேசிய நெடுஞ்சாலை பயணிகளுக்கு ஒரு சூப்பர் அறிவிப்பு. நெடுஞ்சாலைகளில் சுத்தமற்ற கழிப்பறைகளை புகைப்படம் எடுத்து அனுப்பினால் ஆயிரம் ரூபாய் பரிசு வழங்கப்படும் என இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்துள்ளது. கிளீன் டாய்லெட் பிக்சர் சேலஞ்ச் என்ற இந்த திட்டத்தின் கீழ் ராஜ்மார்க் யாத்ரா ஆப் மூலம் ஜியோ டாக் செய்யப்பட்ட புகைப்படத்தை அனுப்ப வேண்டும். பரிசு தொகை உங்கள் பாஸ்டாக் கணக்கில் ரீசார்ஜ் செய்யப்படும் மற்றும் இது அக்டோபர் முப்பத்தொன்றாம் தேதி வரை அமலில் இருக்கும் என அறிவித்துள்ளது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட மேப்பிள்ஸ் செயலி கூகுள் மேப் செயலியை ஓரங்கட்டி அசுர வளர்ச்சி கண்டு வருகிறது. இதிலுள்ள த்ரீ டி காட்சி, நெரிசல் குறைவான மாற்றுப்பாதை பரிந்துரை, வேகத்தடை எச்சரிக்கை மற்றும் டோல் கால்குலேட்டர் போன்ற சிறப்பு அம்சங்களால் இது பலத்த வரவேற்பை பெற்றுள்ளது. இதுவரை ஒரு கோடிக்கும் அதிகமானோர் இதை டவுன்லோடு செய்துள்ள நிலையில் இந்த சுதேசி செயலி அமெரிக்க நிறுவனங்களுக்கு சவால் விடுகிறது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் நாடுகள் நாற்பத்தெட்டு மணி நேர போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்ட நிலையில் பாகிஸ்தான் அதை மீறி ஆப்கானிஸ்தானில் மூன்று இடங்களில் குண்டுவீசி தாக்குதல் நடத்தியது. இதில் மூன்று உள்நாட்டு கிரிக்கெட் வீரர்கள் உட்பட பத்து பேர் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடி கொடுக்க ஆப்கானிஸ்தான் தயாராகி வருவதோடு பாகிஸ்தான் மற்றும் இலங்கையுடனான டி டுவெண்டி தொடரிலிருந்தும் விலகுவதாக அறிவித்துள்ளது. இதனால் எல்லையில் பதற்றமான சூழல் நிலவுகிறது.
நேபாளத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் நடைபெற்ற போராட்டங்கள் மற்றும் வன்முறையின் போது நாட்டின் பல சிறைகளிலிருந்து சுமார் பதிமூன்று ஆயிரம் கைதிகள் தப்பிச் சென்றதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதுவரை மூவாயிரத்து எழுநூற்று இருபத்து மூன்று பேர் மீண்டும் கைது செய்யப்பட்டாலும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இன்னும் தலைமறைவாக உள்ளனர். தப்பியோடியவர்களில் பலர் இந்திய எல்லையை கடந்து செல்ல வாய்ப்புள்ளதால் இரு நாடுகளிலும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் எழுந்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தம் தற்காலிக நிம்மதியை தந்தாலும் நிலைமை இன்னும் மோசமாகவே உள்ளது. பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்ட பின்னரும் காசா நகரில் பட்டினி அபாயம் தொடர்கிறது. இதற்கிடையில் இஸ்ரேல் பிரதமர் இது முடிவல்ல என்று எச்சரித்துள்ளார். யார் ஆள்வார்கள், எப்படி ஆயுதங்கள் களையப்படும் என்பதில் ஒப்பந்தமில்லை. இந்த போர் நிறுத்தம் வெறும் போலி அமைதியா என்பதே உலக நாடுகளின் பெரும் கேள்வி. கனடா மற்றும் அமெரிக்காவில் உள்ள நான்கு சர்வதேச விமான நிலையங்களின் பொது அறிவிப்பு பலகைகளை ஹமாஸ் ஆதரவாளர்கள் ஹேக் செய்தனர். இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தத்தில் முக்கிய பங்காற்றிய அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு எதிராகவும் ஹமாஸுக்கு ஆதரவாகவும் அதில் செய்திகள் வெளியிடப்பட்டன. இதனால் பெரும் பரபரப்பு நிலவியது. போலீசார் விசாரணையை தொடங்கிய நிலையில் பலகைகள் மீண்டும் கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டுள்ளன. நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.